காதல், குடும்பம் அப்படின்ட்டு மனசுக்குள்ள கோவம் எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து கிளாஷ் ஆகும்போது என்ன நடக்கும்னு தெரியுமா? இன்னைக்கு siragadikka aasaiயில Sruthi வந்து ஒரு கண்டிஷன் ஒன்று வைக்கிறா. இன்னொரு பக்கம் ரவி, முத்து, மனோஜ் இவங்க எல்லாருமே இந்த டென்ஷன்ல வந்து இருக்காங்க. முடிவு தான் வந்து என்னவா இருக்கும்? Sruthi வந்து வீட்டுக்கு திரும்ப வருவாங்களா? ரவியோட லவ் வந்து ப்ரூவ் பண்ண முடியுமா? Sruthi வந்து சமாதானம் பண்றதுக்காக வேண்டி பேசின விஜயாக்காக வந்து சரியான அவமானம் வந்து கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் மனோஜ் கொடுத்த ஐடியாவை கேட்டு முத்து வந்து கோவத்தில் வந்து அடிச்சு வெளுத்துறான். இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா இமோஷனல் ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் வந்து இருக்கு. என்னெல்லாம் கூத்து நடந்திருக்கு அப்படின்றத வாங்க டீட்டெயிலில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இமோஷனல் டென்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரொமான்ஸ், குடும்ப பிரச்சனை, பயம், கோபம் எல்லாமே கலந்த சம்பவமாக தான் வந்து நடந்திருக்கு. நீத்து வந்து ரவி வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னனால Sruthi கோவப்பட்டு அவரோட அம்மா வீட்டுக்கு வந்து போயிடுறா. Sruthi யை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக வேண்டி ரவியும் மீனாவும் Sruthi வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ Sruthi வந்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீட்டுக்கு வரணும்னா நீத்து இனி நான் வந்து ரவியை வந்து காதலிக்கவே மாட்டேன் அப்படின்னு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணி சொல்லணும், அதோட எங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்றா. அப்படி நடந்தால் தான் நான் வந்து வருவேன், இல்லைனா வரவே மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டா. Sruthi சொன்ன இந்த கண்டிஷன் வந்து ரொம்ப கடுமையாக தான் வந்து இருக்குது. இதை கேட்ட ரவியோட மனசுல பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் உண்டாகுது. Sruthi யோட நிலைமை வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஃபேமிலி ப்ரெஷரில் வந்து இருக்கிறான் ரவி. இந்த கான்வர்சேஷன் நிலைமை கேட்ட Sruthi யோட பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா உங்க மொத்த குடும்பத்தையுமே வந்து சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு ரவியை வந்து திட்டுறாங்க. வசதி இல்லாத குடும்பத்தில் வந்து சம்மதம் வச்சா இப்படி தான் ஆகும் அப்படின்னு வந்து புலம்புறாங்க. அதனால ரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு சங்கடப்பட்டு மன குழப்பத்தில் வந்து இருக்கிறான். அதுக்கப்புறம் Sruthi சொன்ன கண்டிஷனை பற்றி ரவி வந்து முத்து அண்ட் மனோஜ் கிட்ட வந்து சொல்றான். உடனே முத்து வந்து ஐடியா ஒன்று கொடுக்குறான். நீத்துட்டு வந்து கால் பண்ணி பேசு, இனிமேல் நான் வேலைக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லு, அப்படியே வந்து Sruthi ட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு வந்து சொல்றான். இதை கேட்ட ரவி நீத்துக்கு வந்து கால் பண்றான். அப்ப நீத்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இப்பதான் உங்களை பத்தி நினைச்சேன் அப்படின்னு ரொமான்ஸா பேசி ரவி வந்து கடுப்பேத்துறான். அப்ப ரவி கோவப்பட்டு நான் இனிமேல் வேலைக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நீத்து வந்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் வேற செஃப் வந்து ரெடி பண்ணிட்டேன், நீங்க வராதது எனக்கு நஷ்டம் தான், ஆனால் அதை விட எனக்கு வந்து காதல் முக்கியம், அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து காதலை சொல்றதுக்கு முன்னாடியே வேலைக்கு இன்னொருத்தர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றான். அப்ப ரவி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதுக்காக வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களால வந்து என்னோட வாழ்க்கை வந்து கஷ்டத்துல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றான். Sruthi யோட நிலைமையை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்கறான். அப்ப நீத்து என்ன சொல்றான்னா, நான் எதுக்காக அடுத்து உங்களை பத்தி நினைச்சு பார்க்கணும், நான் உங்களை பத்தி மட்டும் தான் வந்து நினைச்சு பார்ப்பேன் அப்படின்ட்டு எகைன் நீத்து வந்து திமிராவே வந்து பேசிட்டு இருக்கா. அப்ப ரவி வந்து கோவப்பட்டு Sruthi ட்டு வந்து சாரி சொல்லு அப்படின்னு வந்து சொல்றான். அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கால் வந்து கட் பண்ணிடுறா. இது எல்லாமே கேட்ட மனோஜ் வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் உனக்கு ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று கொடுக்குறேன், நீ பேசாம நீத்துட்ட ஓகேன்னு சொல்லிட்டு Sruthi ட்ட வந்து சாரி மட்டும் கேட்க சொல்லு, அப்புறம் ரெண்டு பேரும் கூடயும் ஜாலியா வாழ்ந்துட்டு இரு அப்படின்னு வந்து சொல்றான். அதை கேட்ட முத்து வந்து மனோஜ் போட்டு அடி அடி அடிச்சிடறான். அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாமே ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்றான். அப்ப அண்ணாமலை விஜயாட்ட சொல்லி Sruthi க்கு கால் பண்ணி அவளை வந்து சமாதானம் பண்ணி வீட்டுக்கு வரவை அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த மாதிரி அண்ணாமலை சொன்னதை கேட்ட உடனே ஃபர்ஸ்ட் வந்து விஜயா வந்து ரெஃப்யூஸ் பண்ணனாலுமே அதுக்கப்புறம் Sruthi க்கு வந்து கால் பண்றாங்க. அப்ப விஜயா கேட்கிற கேள்விக்கு எல்லாமே இவங்களுக்கு வந்து பல்பு கொடுக்குற மாதிரி வந்து Sruthi வந்து பேசிட்டு கடைசியில காலை வந்து வச்சிடுறாங்க. இதனால மொத்த ஃபேமிலியுமே பாத்தீங்கன்னா மனோஜோட வாழ்க்கையை வந்து பாக்குறதா இல்ல ரவி வாழ்க்கையை வந்து பாக்குறதா அப்படின்னு தவிச்சு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, மனோஜோட மனசை மாத்துறதுக்காக வேண்டி நிறைய முயற்சி வந்து எடுத்துட்டு இருக்கா. ஸோ ஷோரூம் ஆர்டர் கொடுத்த மேனேஜர் வந்து மீட் பண்ணி இந்த ஆர்டர் வந்து பறிப்போனால தான் என்னை வந்து டைவர்ஸ் பண்ற நிலைமைக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றா. அதனால அந்த ஆர்டர் வந்து திருப்பி கொடுங்க அப்படின்னு வந்து கெஞ்சி கேட்டு அழுதுட்டு இருக்கா. ஆனா மேனேஜர் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, உங்க நிலைமையை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு, இதுக்கெல்லாம் போய் ஒருத்தர் வந்து டைவர்ஸ் பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு வந்து கேட்கறாரு.
என்னால் வந்து இப்போ எந்த முடிவையுமே எடுக்க முடியாது, ஆனால் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ எபிசோட் முடிஞ்சாலுமே வந்து டென்ஷன் இன்னும் செம்ம லெவலில் தான் வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா Sruthi வந்து சமாதானம் ஆவாங்களா, இல்லைனா ரவி, முத்து, மனோஜ் எல்லாருமே இன்னும் மனசளவு வந்து சிதறி போயிடுவாங்களா? அடுத்த எபிசோட்ல ரோஹிணி என்னென்ன பிளான்லாம் வந்து கையில் எடுக்க போறாங்க, இது எல்லாமே தெரிஞ்சுக்க அடுத்த எபிசோட் வந்து மிஸ் பண்ணாதீங்க. Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. Have a great day.